வணக்கம், நான் சேலம் இளம்பிள்ளை suganya sareesலேருந்து suganya பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்க bridal saree தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு. இதில் உள்ள டிசைன்ஸ் வந்து பார்க்கலாம் வாங்க. Saree பாருங்கள், நீட்டாக ஒரு பெருசாக புட்டா லீஃப் டிசைனில் போட்ட புட்டா போட்டது. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. இது ரீஸ்டாக் வந்து இப்போ பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், இது பல்லு. பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் டிசைன் போட்டது வந்துடும். நெக்ஸ்ட்டு இது ப்ளவுஸு. இது ஃபுல்லாகவே வந்து பாடி. பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சில்வர் டைப்பில் வந்துடும் நம்மக்கிட்ட. பல்லு, ப்ளவுஸு, பாடி. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்லு, ப்ளவுஸு, பாடி. இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க saree உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிள் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். பல்லு, ப்ளவுஸு, பாடி. பல்லு பாருங்கள், பல்லு பாருங்கள் எவ்வளோ ஒரு ரிச்சாக இருக்குது. புட்டாஸ் போட்டது நல்ல சில்வரில் பிங்க் கலரில் நம்மக்கிட்ட வந்து அதிகமாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்க இருக்க saree தான் நான் வந்து உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். இது ப்ளவுஸு, இது ஃபுல்லாகவே பாடி. இந்த கலரில் பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் ஃபார் ருபீஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், ஆயிரத்தி முந்நூறுரூபா தான் saree. இது பாருங்கள், இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க saree pink colour எல்லாமே நம்மக்கிட்ட உள்ள வேஷ்டி ஷர்ட் காம்போ செட்டுக்கு அதிகமாக மூவ் ஆகிற இருக்க கலர் தான் நான் வந்து காட்டிகிட்டு இருக்கேன். பல்லு, ப்ளவுஸ், பாடி. Thank you.